ஆண்டவர் சொல்றாரு, எப்ப நான் தான் கடவுள், நீ சிறிய மண்ணால் படைக்கப்பட்ட மனுஷன், என்னால் தான் எல்லாம் செய்ய முடியும், உன்னால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு ஆண்டவர் சொல்லவே இல்லை. என்ன நீ விசுவாசிக்கிறியா? நீ படித்தவனோ நீ படியாதவனோ, நீ பேதையோ, அறிவு இருக்கிறதோ அறிவு இல்லையோ, ஐஸ்வர்யம் இருக்கிறதோ ஐஸ்வர்யம் இல்லையோ, உன் குடும்பம் கோத்திரம் எப்படி மோசமானதோ பரவாயில்ல, உனக்கு விசுவாசம் இருக்கா? உனக்கு விசுவாசம் இருக்கும்னு சொன்னா என்னை போலே நீ செய்வ, என்னை காட்டிலும் பெரிய பெரிய காரியங்களை உன்னால் செய்ய முடியும். அப்படிப்பட்ட அபிஷேகத்தையும் அதிகாரத்தையும் உனக்கு நான் கொடுத்து வைத்திருக்கிறேன். கர்த்தர் சாதாரணமாக படைக்கவில்லைங்க. அவருக்காக இந்த பூமியில செயல்படுத்த முடியாது, அவருக்காக இந்த பூமியில அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய கருவிகளாய் கர்த்தர் நம்மை படைத்து வைத்திருக்கிறார்.